டிஎம்கே மேல இப்போ நிறைய விமர்சனம் இருக்குல்ல, அவங்க அடுத்த ஆட்சியை பிடிக்கவே வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் சொல்றாங்க.
எல்லா பேருமே புதுசாக கட்சி ஆரம்பிச்சா அதுதான் மோட்டிவேட்டாக வச்சு பேசுவாங்க. அதே தான் சீமானும் பேசுகிறார். சீமான் பேசுகிறது கரெக்டு, அவர் தமிழ் லேட்டாக பேசுகிறார். இதே கன்னடத்துலனா அவங்க வந்து கன்னடத்தில் வந்து மொழி கன்னடம் இருக்கணும். ஆனால் நம்ம வந்து சீமானை வந்து மற்றவங்களை போய் நீ வந்து தமிழுக்கு வந்தால் தமிழ் தான் பேசணும், யாரையும் அடிச்சதில்லை. ஆனால் கன்னடத்தில் வந்து அப்படி கிடையாது. மராட்டியத்தில் கூட இப்போ இஷ்யூ வந்தது, அப்போ கூட அதுக்கு நடந்ததில்லை. நீங்கள் வந்து மராத்தி தான் பேசணும், பாதி அடிச்சாங்க. ஆனால் சீமா வந்து அந்த விஷயம் பண்ணலை. நீங்கள் போர்டு மாற்றுங்க, தமிழில் இது பண்ணுங்கன்னு தான் சொன்னோம். ஆனால் சீமா வந்து பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் சீமா கொஞ்சம் டிவிகேவோட சேர்ந்து போனால் நல்லாயிருக்கும். ஆனால் அவரோட சாய்ஸ் வந்து தனியாக தான் போவேன்றாரு. ஆனால் ரெண்டு பேர் கூட்டினா பாசிபிள் இருக்குது.
டிவிகே
டிவிகே தவெக. அதனால் ஆனால்
எப்படி உங்களுக்கு தோணுது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்கும்னு தோணுது?
இவர் ஆரம்பத்துலேருந்தே அவருடைய ஓட் பேங்கிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வராரு. டிவிகேக்கு எப்படி இருந்தாலும் ஃபேன்ஸ் ஃபாலோ வரும் கண்டிப்பாக. நியூவாக வரவங்க எல்லாரும் இப்போ பழைய ஆளுங்க தான் டிவிகே ஏடிஎம்கே மட்டும் பார்த்து போட்டு இருப்பாங்க. இப்போ புதுசாக வரவங்க எல்லாமே புதுசாக வர ஆளுங்க தான் பார்த்து போடுவாங்க. அதனால் அஜய் இவர் வந்து சினிமா பிரபலம் ஸ்டார்னால போட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இவங்களுக்கு வந்து பாதிப்பு வரும், ரெண்டு கட்சிக்கும் பாதிப்பு வரும். ஆனால் அவங்க சேருவாங்களா அதுதான் டவுட்டாக தான் இருக்குது. சேரும், என்னை பொறுத்தவரையும் சேர்ந்தா கரெக்டாக இருக்கும். ஆனாலும் டிஎம்கே வந்து ஸ்டாலின் நல்லா தான் பண்ணுறாரு. ஸ்டாலினுக்கு அடுத்து வரப்போகிற உதயநிதி ஸ்டாலின் எப்படி பண்ணுவான்னு தெரியாது. ஆனால் அதுக்கு அவர் சப்போர்ட்டாக இவர் என்னை பொறுத்தவரை ஸ்டாலினோட உதயநிதி ஸ்டாலினுக்கும் விஜய்க்கும் தான் இப்போ போட்டி வேணா இருக்கலாம். அதுதான். ஆனால்
ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அவர் கட்சிக்குள்ள இருக்க எம்எல்ஏ எம்பியை அடக்க முடியல அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
அடகம்ல இப்போ அஞ்சு விரலும் ஒன்றா இருக்காது. அவங்க இவங்க ஸ்டாலின் என்ன சொல்கிறாரோ அவங்க கேட்பாங்க. எல்லா பேரும் ஒரு விதமாக ஒரு வித கருத்து வெளியே கொடுப்பாங்க. அதுதான் அது. ஆனால் உண்மைதான், எல்லா பேரும் ஒரே மாதிரி இருப்பானா இருக்க முடியாது. ஆனால் டிவிக்கில் என்னை பொறுத்தவரையும் நான் டிவிக்கில் நான் அதிகமாக ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் அது பெரிய மைனஸ் என்னென்னா பழனிவேல் தியாகராஜனை வந்து நிதியமைச்சர் வந்து தூக்குனது நான் பெரிய மைனஸாக பார்க்குறேன். அவர் நல்லா பண்ணார். வேணா அவங்கள நீங்கள் பாராளுமன்றத்துக்கு வேணால் அவர் அனுப்பிடலாம். ஃபாஸ்ட் உங்களுக்கு ஸ்ட்ராங் பாயிண்ட்டாக அவர் நல்லா எடுத்து வைப்பார். இப்போ ரீசெண்டாக கூட ஹிந்து பத்திரிகை அந்த நியூஸ் கூட ஃபேமஸ் ஆனது. அதனால் அவர் வந்து அவருக்கு பாயிண்ட்டாக மதுரை சைடுக்குன்னா அவர் இருப்பார் கரெக்டாக.
இப்போ பிடிஆர், துரைமுருகன், ஆர் ராசா நிறைய பேர் இருக்காங்க. எதனால உதயநிதி ஸ்டாலினே அவங்க இந்த வாரிசு அரசியல் பண்றாங்க?
அதான் வாரிசு அரசியல் எல்லாத்துலேயும் ஒரு இது இருக்கும். வாரிசு ஆகுது இப்போ ஏடிஎம்கேல பண்ணுறதில்ல, அது இது வெளியே தெரியுது, அவங்க வெளியே தெரியல. எல்லா கட்சியிலும் பிஜே அப்படி பார்த்தா அமித்ஷா மையம் மட்டும் என்ன, அவர் எப்படி ஐசிசி தலைவர் ஆனார்? எல்லாமே பாலிட்டிக்கல்ஸ் தான். அதனால் இது ஒரு பிரச்சனை இல்லை. செய்கிறாங்களா அதுதான் பார்க்குறது. டிவிக்கே புதுசாக வராரு, சரி நம்பிக்கை வச்சு பண்ணுவோம். எல்லாமே ஃபஸ்ட்டு நானே அடுத்து நெக்ஸ்ட்டு போகிறதா இருந்தால் அவர் தான் போடுவேன். அதுதான் புதுசாக யாராவது ட்ரை பண்ணுவாங்க என்ன நடக்கும் அப்படின்றான். ஏன் வர வரம் யாருமே செய்ய மாட்டாங்க. ஒரு ஆட்சி பிடிக்கணும் ஏதாவது செய்யத்தான் வருவாங்க. அதனால் போடுறது தப்பு இல்லை. டிஎம்கே தான் வருவாங்கண்ணா.
டிஎம்கே தான். எதனால?
ஏன்னா அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க, கூட்டணியும் கரெக்டாக தான் இருக்குது. அவங்க எல்லாமே வைக்கிற மூவும் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டை தான் வைக்கிறாங்க. டிவிக்கே வரணும் ஆசை தான். நான் விஜய் ஃபேன் இல்லை, ஆனால் அவர் வந்தால் செய்யலாம். எல்லாரும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பாங்க, அதனால் எதிர்பார்க்கலாம். வேணா செகண்ட் பிளேஸ்க்கு வேணால் ஒரு சில வாய்ப்பு இருக்குது.
டிவிகே.
டிவிக்கு ஏடிஎம்கே வந்து மோஸ்ட்லி கீழே தான் போகும்னு நினைக்கிறேன். கூட்டணி செட் ஆகலை. நான் வந்து விருதுநகர், அந்த மதுரையில் நடந்த இஷ்யூ வந்து முஸ்லீம் பண்ண விஷயத்தை வந்து ஏடிஎம்கே வந்து எதுவுமே ரியாக்ட் பண்ணலை அதிகமாக. அதுவே தெரியுது கீழே தான் போவாங்க அப்படின்னு. இங்கே வந்து முஸ்லீம் இந்துன்னு யாரும் பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. ஆனால் பாஜக வந்து அதை பார்க்குறாங்க. அதோட கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப அங்கே தான் போய் சேர்றாங்க. அது வந்து அவங்களுக்கு மைனஸ் தான் போகும் தவிர எதுவும் பாசிட்டிவாகவே வராது. மோஸ்ட்லி டிஎம்கே வரும். ஆப்போசிட் பார்ட்டி வேணால் டிவிகே வர வாய்ப்பு இருக்குது.